குபேரன் அளித்த விருந்தில் விநாயகர் மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கிறார். அவருக்கு பிடித்த கொழுக்கட்டைகள் மோதகங்கள் மலை போல குவிக்கப்பட்டிருந்தன. தன் துதிக்கையால் விநாயகர் அள்ளி அள்ளி சாப்பிடுகிறார். வயிறு முழுவதும் நிறைய சாப்பிட்ட திருப்தியில் மீதமுள்ள மோதகங்களையும் எடுத்துக்கொண்டு மூஞ்சூறு வாகனத்தில் ஏறி கிளம்புகிறார். அந்த பாரத்தை தாங்க முடியாமல் மூஞ்சூறு தள்ளாடி நடக்கிறது. திடீரென ஒரு பாம்பு வழியை கடந்தது. மூஞ்சூறு தடுமாறுகிறது. விநாயகர் கீழே விழுகிறார். மோதகங்கள் எல்லாம் சிதறுகின்றன. வானில் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் சந்திரன் இதைக் கண்டு சிரிக்கிறான். பெரிய உடம்பு, சின்ன வாகனம். இது வேணுமா என்று விநாயகரை அவமதிக்கிறான். சந்திரனின் கேலியால் விநாயகர் முகம் சிவக்கிறது. கோபமாக அவர் துதிக்கையை உயர்த்துகிறார். உன் அழகையும் ஒளியையும் கண்டு கர்வம் கொண்டாயா சந்திரா? இனி உன்னை பார்ப்பவர்கள் அனைவரும் வீண் பழிக்கு ஆளாவார்கள். உன் ஒளி மங்கட்டும். விநாயகரின் சாபத்தால் சந்திரன் கருமை நிறமடைகிறான். தேவர்கள் முனிவர்கள் திகைத்துப் போகிறார்கள். பெருமானே, என் தவறை மன்னிக்கவும். சாபத்திற்கு விமோசனம் தாருங்கள் என்று கதறுகிறான். விநாயகர் கருணையுடன் கூறுகிறார். சாபத்தை முழுவதும் நீக்க முடியாது. ஆனால் மாதத்தில் ஒரு நாள் மட்டுமே நீ முழு ஒளியுடன் பிரகாசிப்பாய். விநாயகர் சதுர்த்தியில் உன்னை பார்ப்பவர்கள் சாபத்திற்கு ஆளாவார்கள். அவர்களை காப்பாற்ற என் கதையையோ கிருஷ்ணனின் சியமந்தக மணிக்கதையையோ கேட்க வேண்டும். சந்திரன் நன்றியுடன் விநாயகரை வணங்குகிறார். அந்த நாள் முதல் சந்திரனும் விநாயகரும் நமக்கொரு பாடம் சொல்லித் தந்தனர். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி கர்வம் கொண்டவருக்கே தாழ்வும் தர்மமும் நிகழும். ஆனால் மன்னிப்பில் தான் விமோசனமும் ஆனந்தமும் இருக்கிறது.